ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணகாய நம. மோ வார்த்த சமத்த துரித ஜெயத்புரான் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம். ஓம் சோமம் தர்ப்பயாமி. ஓம் அங்காரகன் தர்ப்பயாமி. ஓம் புதன் தர்ப்பயாமி. ஓம் ராகும் தர்ப்பயாமி.
எழுபத்தி நாலு பேருக்கு ஆத்மசாந்தி பூஜை பண்ணியாச்சியா. அதே மாதிரி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிருங்க. இதை செய்ய சொன்னது வந்து நம்மளோட சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ணன் தான் செய்ய சொல்லியிருக்காங்க. அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பூஜை பண்ணிருங்க சிறப்பாக.
விமானத்தில் இறந்தவங்க அத்தனை பேரோட ஆத்மா சாந்தி அடையும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அகமதாபாத் விமான விபத்தில் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து இன்னைக்கு வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. சாம்பார் சாதம், கத்திரிக்காய் பச்சடி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்குறாங்க. விமான விபத்துல வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டி ஆத்மா சாந்தி பூஜை வந்து எங்க ஊர் சிவன் கோயில்ல பண்ண சொன்னாங்க.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அதுவும் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து மத்தியான சாப்பாடு பண்ண போறோம். ஆத்மா சாந்தி பூஜை பண்ண சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணனுக்கும் அண்ணா குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணன் அவங்களுக்கு ஆண்டவன் அருளை கொடுத்து இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இத்தனை பேர் இறந்ததுக்கு ஆத்மா பூஜை பண்ண தம்பி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இந்த மனசெல்லாம் யாருக்கும் வராது. இந்த குடுப்பனையும் எல்லாருக்கும் கிடைக்காது. அது அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து இன்னும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து நல்லா இருக்கணும் அவங்க.
அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த ரத்த பந்தமும் கிடையாது, எந்த சொந்த ஜோதியும் கிடையாது. இருந்தாலும் எங்கேயே இருந்து இவங்களுக்கு ஆத்மசாந்தி பூஜை பண்ணி ஒரு எழுபது எண்பது பேருக்கு அன்னதானமும் கொடுக்குறாங்க. அந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
ஐயா, அகமதாபாத் விமான விபத்தில் இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் இறந்துட்டாங்க.
ம்
அவங்களுடைய ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்னு ஆத்மா சாந்தி பூஜை பண்ணிடுங்க.
ம்
சிங்கப்பூர்லேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணன் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஆ.
நம்மளுக்கு அந்த குடுப்பனை கிடச்சிருக்கியா.
ஐயா சிறப்பாக பண்ணிருங்க பூஜையை.
ம் சுக்லாம் பிரசன்னம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வவிக்னோ சாந்தே மோ பார்த்த மோ பார்த்த சமத்த துரித ஜெயத்புரான் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம் சர்வா பீடாபிரியாரார்த்தம் சமஸ்த மங்களாராஷ்டகாம்யாரார்த்தம் ஜட்டாயி பரீஸ்வராய நமக. எடுத்துக்கப்போ. இந்த ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் மகாகணபதே நம. நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
அது முதல்ல கோரையில் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஓம் இந்திராய நம நடுப்புற போடு. ஓம் பிரம்மணே நம இந்த பக்கம். ஓம் இந்திராய நம அந்த பக்கம். ஓம் வருணாய நம இந்த பக்கம். ஓம் பிரச்சேதசே நம அந்த பக்கம் போட்டுரு. இந்த வெளில கையில் எடுத்து வச்சு ம் இந்த வெத்தலை பக்கத்துலையும் இந்த காசு வச்சு கொடுத்தோம்னா ம் ஓம் ஆதித்யன் தர்ப்பயாமி.
அள்ளிக்க கொஞ்சம். ம் இருக்கு.
உத்து சுட்டு. ஓம் சோமம் தர்ப்பயாமி. ஓம் அங்காரகன் தர்ப்பயாமி. ஓம் புதன் தர்ப்பயாமி. ஓம் ராகும் தர்ப்பயாமி. பரவாயில்ல. ஆதித்யன் தர்ப்பயாமி, சோமம் தர்ப்பயாமி, அங்காரகன் தர்ப்பயாமி, புதன் தர்ப்பயாமி, ராகும் தர்ப்பயாமி, கேதவம் தர்ப்பயாமி, கேசவம் தர்ப்பயாமி, நாராயணம் தர்ப்பயாமி, மாதவம் தர்ப்பயாமி, விஷ்ணு தர்ப்பயாமி, ரிஷிகேசம் தர்ப்பயாமி, தாமோதரம் தர்ப்பயாமி. அப்படியே இதில் வச்சிரு. இந்த பில்லை பிரித்து இதில் போடு, நீயும் பிரித்து போடு. ம் சொல்லு. விமானம்.
இரநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு ஆத்மசாந்தி பூஜை பண்ணியாச்சு. அடுத்து சிவனுக்கு பூஜை பண்ணிடலாம். இரநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு ஆத்மசாந்தி பூஜை பண்ணியாச்சியா.
ம்
அதே மாதிரி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிருங்க.
ம்
இதை செய்ய சொன்னது வந்து நம்மளோட சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ணன் தான் செய்ய சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பூஜை பண்ணிருங்க சிறப்பாக.
சரி.
அருணகிரிநாதர் பெருமான் அருளிய கந்தர் அலங்காரம்.
வேடிக்கை குன்றில் விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து உள்ளமே பாதகத்தால் வேலில் உரைத்து திருட்டு கொடுத்து தேய்த்து இழைத்து வாடித்து வேடித்து வாழ்நாளே இருந்து மாய்ப்பவரே.
சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் வதனம் தியாயேத் சர்வவிக்னோ சாந்தே மனோபாத்த சமஸ்த துரித ஜெயத்வரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம் சர்வபீடாபிரியாரார்த்தம் சமஸ்த மங்களாரார்த்தகாம்யார்த்தம். ஓம் ஜடாயி பரீஸ்வராய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் ராலாட்சாய நமக. காலகாலாய நமக. ஓம் கிருபாநிதே நமக. ஓம் பீமாய நமக. வரதஹஸ்தாய நமக. மிருடாய நமக. ஜடாதராய நமக. கைலாசவாசின்யே நமக. கவச்சனே நமக. கடோராய நமக. விருஷாங்காய நமக. அஸ்வரூடாய நமக. தாபப்ரியாய நமக. தர்மாய நமக. திருமூர்த்தினீஸ்வராய நமக. சர்வாக்ஞம் பரமாத்மனே நமக. ஓம் காம் பவாய தேவாய நமக. சர்வாய தேவாய நமக. திராதேந்திராய தேவாய நமக. பீமாய தேவ மகோதேவாய நமக. நானாவித பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவ சுவகா தத்தவிதுரேண்யம் தேவஸ்ய தீமஹி தியோ யோ பிரச்சோதயாத். நாளீகிரகண்டம் தாம்பூலம் யதாதனம் சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி. ஜடாயி பரீஸ்வராய நமः. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் ஜடாயி பரீஸ்வராய நமः. சமுத்திரந்திகாய நமः. நந்திகேஸ்வராய நமः. தீபம் தர்சயாமி. சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி. அது தட்டில் கூட அந்த இதிலே வைக்கணும், இதில் வைக்கணும்.
சிறப்பாக ஆத்மசாந்தி பூஜை பண்ணியாச்சு. இப்போ அவங்க சாப்பிட்றதுக்காக வேண்டியதான் எல்லாம் படைச்சி வச்சிருக்கோம். இப்போ நல்லா வேண்டியங்க. இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் வேண்டியங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு இழப்பு இனிமேல் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க.
அது இவ்வளோ தூரம் இருந்தால் நம்ம கோயிலில் செய்யணும்னு இருக்கு பாரு, அதுதான் கொஞ்சம்.
கண்டிப்பாக பெரிய புண்ணியம். த
அது ஒரு பெரிய
ஆ
இந்தியா
பாக்கியம் இல்லது
ஆ
எங்கேயோ நடந்திருக்கு, எங்கே தமிழ்நாட்டில் வந்து நம்ம இந்தியா நம்ம நம்ம ஊரில் நடக்கணும் இருந்திருக்குது.
நடக்கணும்னு இருந்திருக்கு. அது எங்க இருக்கிறவங்க அதை செய்யணும்னு அவங்களுக்கும் இந்த குடுப்பனை இருந்திருக்கு பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஐயா மூலமாக என்ன இருந்திருக்கு, கொடுத்து வச்சுருக்கீங்க நீங்கள்.
எல்லாம் பொறி எடுத்துக்கங்க ஐயா. நீங்களும் ரெண்டு கையில் சொல்லுங்க.
நான் தொட்டுக்கிறேங்க.
தம்பி எடுத்துக்கோங்க.
அதாட்டம் வாழைப்பழத்தை பிச்சு கொடு.
ம் ஐயா பழம் பிடிங்க.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சாம்பார் சாதத்துக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
உலக கடந்து கொதியே கொதின்னு கொதிக்குது. அரிசி கழுவிக்கிட்டு வரோம் சாம்பார் சாதத்துக்கு. தண்ணி நல்லா கொதிக்குது. தக்காளி, பருப்பு, அரிசி எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
கவனம் கவனம்.
அது கூடவே மஞ்சத்தூள், உப்பு ரெண்டையும் சேர்த்து கலந்து வேக வச்சிடலாம்.
கூடயே சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு சாப்பாடு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
அண்ணா எப்படி கலரு?
கலரு கலர்ஃபுல்லாக காங்கிரஸ் கலராக இருக்குது. தின்றது தான் சிரமமாக இருக்கும் புல்லாயிட்டில்.
இது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், அடுத்து மஞ்சத்தூள் நாலும் ஒட்டுக்க சேர்த்துருக்கு. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூட சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். கத்திரிக்காய் பச்சடி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் பச்சடிக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட கத்திரிக்காய் நைஸாக வெட்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சுவையான சூப்பரான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
காரஞ்சாரமான கத்திரிக்காய் பச்சடி ரெடியா இருக்கு.
தண்ணி பாட்டிலே பாக்குத்தட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு
காகத்துக்கும் காலப்பயிரவருக்கும் இப்போ சாப்பாடு வச்சிடலாம். கா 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 கா.
சரி, நாய்
கா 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 கா. கா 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 கா. கா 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 கா. இந்த வண்டி மேல வச்சு சாப்பிட்டுக்கப்பா.
எங்க வீட்டு பசுக்கு இப்போ சாப்பாடு வச்சிடலாம்.
ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, அகமதாபாத் விமான விபத்துல வந்து ஒரு இருநூத்தி எழுபத்தி நாலு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரை சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி. சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
விமானத்தில் செத்தவங்க அத்தனை பேரும் அவங்க ஆத்மா சார்ந்தடையணும்.
எங்களுக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
விமானத்தில் இறந்தவங்க அத்தனை பேரோட ஆத்மா சாந்தி அடையும்.
விமானத்தில் இறந்து போன அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த
விமானத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் சாந்தி அடையணும்.
நல்லா பிடிச்சிக்கோ. இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் உயிர் சாந்தி அடையணும்.
ஓடி போயிட்டு
ஆத்மா சாந்தி அடையணும்.
விமானத்தில் போனவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
விமானத்தில் இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
முந்நூற்றி எழுபத்தி நாலு பேர் ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆத்மா சாந்தி அடையணும்.
நான் ஆத்மாவும் சாந்தி அடையும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
விமானத்தில் போனவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
விமானத்தில் போனவங்க சாந்தி அடையணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இது எதுக்காக கொடுத்தாங்கன்னா, அகமதாபாத் விமான நிலை விமான விபத்தில் இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து இன்னைக்கு வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு வந்து ஆத்மா சாந்தி பூஜையும் வந்து சிவன் கோயிலில் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரை சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணனுக்கும் அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாருமே கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க.
கடவுளை
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிங்க.
வேண்டிக்கிறோம்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.